Welcome to channel மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே காவேரி அழுந்து நிற்கிற டைமில் அக்கா தங்கச்சினா இது தாங்க அக்கா தங்கச்சி. ஒரு வீட்டோட பெரிய பொண்ணு வந்து காவேரி வந்து அழாதடி, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது காவேரி, என்னடி சொன்னாங்க அங்கே விஜய்க்கு ஜாமீன் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களாமே, நீ எப்படிடி விஜயை பார்த்த, எங்கள் மாமா வந்து எல்லா விஷயமே சொன்னாங்க, சரிடி என்கிட்ட கொஞ்சம் நகை இருக்குது அதை உங்ககிட்ட நான் தரேன், நீ வச்சு ஏதாவது பண்ணு காவேரின்னும் போது காவேரி அழும் போது அப்பா நான் நாலு அக்கா மூணு அக்கா தங்கச்சியோடு நான் பிறந்தேன், நான் நாலாக தான் இருக்கிறேன். அவங்களோட பாண்டிங்கே வேறு லெவல் தாங்க. கோவத்தில் நம்ம சண்டை போட்டுப்போம், ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஊருக்கு முன்ன அக்கா தங்கச்சி தாங்க வருவாங்க. அங்கே கங்காவோட கேரக்டர் வந்து ஒரு தாயை போல் அவ்வளோ கிளியராக வந்து அங்கே சமாதானம் பண்ணி காவேரிக்கு வந்து ஒன்றுமே ஆகாதுடி, விஜய்க்கு நம்ம இருக்கிறோம்டி, மாமா இருக்கிறாருடி, நம்ம ஏதாவது பண்ணி விஜயை வெளியே எடுக்கலாம் காவேரி, நீ அழாதடி, நீ அழும் போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னும் போது ரெண்டு பேரையும் அப்படியே ஹக் பண்ணின்னு அழும் போது அந்த இடமே அப்பா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. லைக் பண்ணி சம்.